வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ப்ரெக்னன்சி எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். இப்போ வந்து டெக்னாலஜி வந்து ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆகிட்டாலும் இப்போ வந்து எல்லா கிட்டும் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே வந்து நம்ம செக் பண்ணி கண்டுபிடிக்கிற அளவுக்கு ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டு பீரியடு வந்து ஃபஸ்ட்டு இண்டிகேஷன் ப்ரெக்னன்சிக்கு. உடனே வந்து நம்ம செகண்ட் டேல இருந்தே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரெக்னென்ட் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக யூட்ரஸில் செல்லு டெபாசிட் ஆனோடனே குழந்தை டெவலப் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். உடனே ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடியில் வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஹார்மோனல்ஸ் வந்து த்ரூ அவுட் the pregnancy வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ராப்பராக ஹார்மோனல் சேஞ்சஸ் நடக்கிற வரைக்கும் குழந்தை வந்து ஈஸியாக டெவலப் ஆகும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஹார்மோன் வந்து நம்ம யூரினில் வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஹியூமன் கோரியானிக் கொனடோட்ரோஃபின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹார்மோன் வந்து நம்ம யூரினில் டிடெக்ட் பண்ணுறது மூலிமா ஆட்டோமேட்டிக்காக ப்ரெக்னன்சியை கன்ஃபார்ம் பண்ணலாம். இதுக்கு வந்து கிட்டு வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லா மெடிக்கல்லையும் இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து யூரின் வந்து ஃபஸ்ட்டு சாம்பிள், அதாவது மார்னிங்கோட ஃபஸ்ட்டு சாம்பிளை கலெக்ட் பண்ணி ஒரு 2 to 3 drops வந்து அதுக்குன்னு ஒரு இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே கிளியர் கட்டாக எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், அதாவது அந்த கிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே வந்து எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும், இங்கிலீஷ்லேயே இருக்கும். நீங்கள் வந்து அதை படுத்து தெரிஞ்சுக்கலாம். பட் இருந்தாலும் நான் ஒரு டைம் கிளியர் கட்டாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மார்னிங் யூரின்லேயே வந்து டிடெக்ட் ஆகும், ஆஃப்டர்நூனும் டிடெக்ட் ஆகும். இருந்தாலும் ஃபஸ்ட்டு மார்னிங் யூரினில் வந்து அந்த ஹார்மோனோட கான்சன்ட்ரேஷன் வந்து அதிக அளவில் இருக்கிறனால ஈஸியாக டிடெக்ட் ஆகும். ஸோ அதில் ஒரு சரியான இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 2 to 3 drops வந்து அது ஃப்ளோ ஆகி அந்த கிட் மூலமாக கரெக்டாக ஸ்ப்ரெட் ஆகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயம். ஒன்று வந்து சிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல், டீங்கிறது வந்து டெஸ்ட்டு. கண்ட்ரோல் சி எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த கிட்டு சரியான கிட்டு தான், இது வந்து டிஃபெக்ட் இல்லாத கிட்டு, இது வந்து ப்ராப்பராக ப்ரெக்னன்சி ஐடென்டிஃபை பண்ணும் அப்படின்ட்டு சொல்கிறது தான் சி. சிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே அந்த ஒரு ரெட் கலர் மார்க் வந்து கண்டிப்பாக வரும். அது வரல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கிட்லேயே தப்பு இருக்குது. அதாவது நீ நம்ம வாங்கிட்டு வந்த ப்ராடக்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா அதுலேயே தப்பு இருக்குது. ஸோ இது வந்து தப்பான ரிசல்ட்டாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ வந்து சி ப்ளஸ் டி இது ரெண்டுலேயும் கண்ட்ரோல் ப்ளஸ் டெஸ்ட் இது ரெண்டுலேயுமே வந்து லைன் வந்துருச்சு அப்படின்னா ஹார்மோன் அந்த யூரியனில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ வந்து ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சியில் மட்டும் கண்ட்ரோலில் மட்டும் வந்திருக்கு, டீயில் வரல அப்படிங்கிற பட்சத்தில் ப்ரெக்னெண்ட்டாக ஆகலை அப்படின்ட்டு மீனிங். அதே மாதிரி டீயில் வந்திருக்கு பட் சி கண்ட்ரோலில் வரல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கிட்டே வந்து டெஃபெக்டிவான கிட்டாக இருக்குது. ஸோ வந்து நம்ம வேற ஒரு கிட் வாங்கிட்டு வந்து நம்ம டெஸ்ட்டை அகைன் மறுபடியும் பண்ணணும். ஒருவேளை கண்ட்ரோலில் வந்துருச்சு பட் டெஸ்ட்டில் வரல, பட் பீரியட்ஸ் வரல அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் ஒரு 3 to 4 days wait பண்ணிட்டு மறுபடியும் பீரியட் வரலைன்னா மறுபடியும் இன்னொரு டைம் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். ஏன்னா ஹார்மோன் சேஞ்சஸ் இமீடியட்டாக வராமல் கூட இருக்கலாம், கொஞ்சம் நாள் கழிச்சு கூட வரலாம். ஸோ மறுபடியும் ஒரு 3 to 4 days வந்து வெயிட் பண்ணிட்டு பீரியட்ஸ் வந்து வராத பட்சத்தில் மறுபடியும் ஒரு டைம் டெஸ்ட் எடுத்து பார்த்து செக் பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கு மேலே டிலே ஆச்சுன்னா டாக்டரை மீட் பண்ணுறது தான் வந்து ஒரு சரியான தீர்வு. வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.